ஒரு நிமிஷம். ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் ஃப்ரை, காலிஃப்ளவர், கேரட்டு, அவரைக்காய் போட்டு தொக்கு, ஒயிட் ரைஸ் சூரிக்கும் என் மருமகளுக்கும், பழுது எனக்கும் எங்கள் ஒய்ஃபுக்கும், ரசம். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க சாப்பிடலாம் நம்ம வீட்டுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கெளுத்தி மீனும் வந்திருக்கு. கம்பி வேட குழந்தை வேட மீன் மீன் வாங்கம்மா வாங்க. ஃப்ரெஷ்ஷான காணாங்கத்தை வந்திருக்கு. ஃப்ரெஷ்ஷான கெளுத்தி மீனும் வந்திருக்கு. கம்பி வேட குழந்தை வேட மீன் மீன் வாங்கம்மா வாங்க. ஃப்ரெஷ்ஷான காணாங்கத்தை வந்திருக்கு. ஃப்ரெஷ்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வெயிலாம் எப்படி இருக்குது உங்கள் ஊரில்? சென்னையில் சும்மா ஹாட், சென்னை சிட்டி இப்போ ஹாட் சிட்டியாக இருக்குது. நைன்டி த்ரீ பாயிண்ட் எஃப்எம் எவ்வளோ ஸ்பீடாக போதோ அதோட ஸ்பீடாக போகுது. வெயில் தாங்கலை. நேற்று அந்த கிளாம்பாக்கம் போயிட்டு வந்தால் மயக்கமாக வர மாதிரி ஆகிடுச்சு. நம்மளை மாதிரி உடம்பு குண்டாக இருக்கிறவங்க, பொத பொதன்னு இருக்கிறவங்க வெயிலில் போனால் கண்டிப்பாக மயக்கச்சி விழுந்துருவாங்க. எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் வேலைக்கு ஆகாது. அந்த மாதிரி தான் இருக்குது. என்ன சமையல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி சிக்கன், மீன், மட்டன் எதுவும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டாங்க யாருமே. புதன்கிழமை நாளைக்கு தானா நெத்திலி எதனா வாங்கி கொடுத்தா அதை அட்ஜஸ்ட் பண்ணி விட்ருவாங்க. வாழறது எதுக்கு? எதனா ஒன்று சாப்பிட்ருக்கணும், நல்லா சாப்பிட்ணும். Right, okay. இன்னும் நான் சாப்பிட்றது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கினேன். இன்னைக்கு மதியானம் ரெண்டு தோசை, மதியானம் வந்து பழுது இருக்குது. பழுது சாப்பிட உடம்பு குண்டாமா தெரில. அதுக்கோசரம் என்னமோ பண்ணுறாங்க இவங்க. வீட்டில் இருக்கிற காய்கறிலாம் போட்டு தொக்கு மாதிரி பண்ணிடுறாங்க. மருமகளுக்கும் சூரிக்கு மட்டும்தான் சாப்பாடு கொஞ்சமாக வச்சுருக்காங்க. ஏன்னா நைட்டு சாப்பாடு இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ நான் பாதி அவங்க பாதி சாப்பிட்ருவோம். இந்த என்னமோ பண்ணுறாங்க. இது இருக்கிற காய்கறிலாம் போட்டு ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே காலிஃப்ளவர் இருக்குது, அப்படியே அவரைக்காய், கேரட்டு, தக்காளி, பச்சை மிளகா, பீன்ஸ் இல்லை, இதெல்லாம் போட்டு ஒரு தொக்கு மாதிரி வச்சிடறாங்க.
அவ்வளோதாங்க.
நம்மளுக்கு ஊருக்கா நார்த்தங்காய் ஊருக்கா இருந்தால் போதும். இருக்குல்ல,
இருக்கே.
எதுவும் சாப்பிட முடியல.
ஆஹா, தண்ணி தான் தாகம் எடுத்துகிட்டே இருக்கு.
ஆக்சுவலாக வெயிலுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும், குடித்தாதான். வெளியெல்லாம் போனால் மயக்கம் அவ்வளோ வெயில் அடிக்குது, தாங்க முடியாத அளவுக்கு. ஊர் சைடெல்லாம் வெயில் தெரியுமா தெரியாது தெரியல. கிராமப்புறத்துலலாம் ஃபுல்லாக வயல்வெளியாக இருக்கும், அங்கெல்லாம் அவ்வளோ வெயில் தெரியாது. சென்னையில் பில்டிங் நிறைய இருக்கிறதால வெயில் பயங்கரமாக தெரியுது.
திருச்சி, கோவை, கும்பகோணம் அங்கெல்லாம் வெயில் எப்படின்னு தெரில. நான் நினைக்கிறேன் ஒரு அந்த கிராமப்புறம் மாதிரி இருக்கிற இடத்துல வெயில் கம்மியாக இருக்குன்ட்டு. ஆனால் போராட்டி மதுரையில் சரியான வெயில். நாங்கள் நம்ம மீனா பிரபு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க வெயில் தாங்க முடியாத அளவுக்கு வெயில் இருக்குன்ட்டு. ஆனால் ஒன்றுங்க, சென்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் தாங்கிடலாம். மழை வந்துச்சு, கதை முடிஞ்சுது, கதம் கதம். இவ்வளோ தளவு தண்ணி போன வாட்டி சூ பார்த்துருப்பீங்க, சூர்யா தூக்கி தம்பியை தூக்கி ஸ்டூலில் உட்கார வச்சு ஐயோ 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 ரொம்ப அவஸ்தையாயிடுச்சு. சரி, அடிக்கிற வெயில் அடிக்கிட்டோம். பெங்களூரில் தண்ணி பஞ்சம் தலைவிரித்து ஆடுதான். ஒரு மா போன வருஷம் வந்து மழை பெய்யாமல் இந்த வருஷம் பயங்கர கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அந்த கஷ்டம் நம்மளுக்கு வரக்கூடாது, வந்தால் நம்மளால் தாங்க முடியாது. சென்னையில் ஏற்கனவே கார்பரேஷன் தண்ணியே வர்றதில்லை. நாங்கள் எல்லாமே போர் தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம். போர் தண்ணி வந்து ஆர் வாட்டரில் போயிட்டு ஆர் வாட்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆ தண்ணி கஷ்டம் இல்லாமல் தான் சரி. என்ன பண்ணியிருக்காங்க, ஆயின்னு இருக்கு. குக்கரும் காய்மா சேத்த? ஆ சரி சரி, ஓகே. இங்கே பாருங்கள், இவ்வளோ சாப்பாடு இருக்குது, பழுது வேஸ்ட்டு பண்ணணும், அதை சாப்பிட வேண்டியது தான். நானும் ஒய்ஃபு இதை சாப்பிட்ருவோம். தொட்டுக்கிறதுக்கு ஏதோ பண்ணுறாங்களே, இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணால் இன்றைக்கி நான் சாப்பிடுவேன், இருக்கான்னு பார்க்கலாம். அம்மாடி முருகா, அம்மாடி கொஞ்சோண்டு இருக்குது. என்ன தெரியுதுங்களா? நெத்திலி இன்னும் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் வறுத்துட்டு தலை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு வறுத்து சாப்பிட்ருவேன். கொஞ்சம் ஒரு பத்து இருந்தால் கூட போதும், சாப்பிட்ருவேன் நான். கொஞ்சோண்டு இருந்துச்சு. தலை மட்டும் கத்திரிக்கோலை கட் பண்ணிவிட்டு வாழை கட் பண்ணிவிட்டு வறுத்துட வேண்டியது தான். தலை வெட்டி இன்னொரு பத்து வாட்டி கழுவுன அப்புறம் இவ்வளோ தான் இருக்குது. இதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு போட்டு வறுத்தா வேலை முடிஞ்சிடும். சும்மா வாய் சப்புன்னு இருக்குது, ஏதோ ஒன்று சாப்பிட மாட்டாங்க, நான் சாப்பிடுவேன் இதை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அவ்வளோதான் இருக்கேன். கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றும் இல்லாதப்போ கொஞ்சம் யூஸ் ஆகும், கொஞ்சோண்டு, அவ்வளோதான். ஓகே, கொஞ்சோண்டு பிளைன் மிளகாத்தூள், உப்பு, குட்டியாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள். இது ஒரு பத்து நிமிஷம் இது ஊறணும், அப்புறம் நம்ம வறுத்துடலாம். ஓகே, இந்த மீனுக்கு ஒரு அரை ஸ்பூன் இல்லாட்டி கால் ஸ்பூன் எண்ணெய் போதும். சிம்மு சிம்மில் வச்சுட்டு அப்படியே வறுத்துட வேண்டியதுதான். ஒரு பா வறுக்கிறப்போ அருமையான ஒரு வாசனை வரும். சிம்மில் தான் வைக்கணும், பெருசாக வச்சா தீஞ்சிரும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகிடும். அவ்வளோதாங்க. எவ்வளோ குயிக் ஆகிடுச்சு பாருங்கள். நெத்திலி மீன் பிடிக்காத யாருன்னா இருப்பாங்களா? எத்தனை பேர் பிடிக்குது? சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்ல வாசனையாக. ஒரு பழுதுக்கு ஒரு ரசத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஓட்டு கேட்டு வராங்களா? ஆட்டோவில் பிரச்சாரம். எந்த கட்சி? இது சுயேட்சை நினைக்கிறேன். ஓகே, நம்ம வீட்டு என்ன சமையல்? ஒரு நிமிஷம். ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் ஃப்ரை, காலிஃப்ளவர், கேரட்டு, அவரைக்காய் போட்டு தொக்கு, ஒயிட் ரைஸ் சூரிக்கும் என் மருமகளுக்கும், பழுது எனக்கும் எங்கள் ஒய்ஃபுக்கும், ரசம். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க சாப்பிடலாம் நம்ம வீட்டுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? பாசிட்டிவ் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கேன். தனி வார்டு, யாருமே இல்லை. எனக்கோசரம் ப்ரே பண்ணிக்கங்க. Thank you. அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு நாங்கள். Thank you. எனக்கோசரம் வேண்டிக்கிங்க.
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை ராஜா. கைலாஸ்னு ஒரு நாடு உருவாயிருச்சு. எங்க ஆளு எங்க அதிபர் நித்யானந்தா இருக்கிறாரு. அவரு அவரு கைலாஸ்னு ஒரு நாட்டை உருவாக்கிட்டாரு. அதெல்லாம் நாங்க அழகா இருந்துக்கிறோம்.